குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன்லேருந்து ஜெயலட்சுமி ஸ்ரீராம். நம்ம வந்து சனி பெயர்ச்சியை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். ராகு கேது பெயர்ச்சி பற்றிய நிகழ்ச்சிகளை பார்த்து விட்டோம். இப்பொழுது குரு பெயர்ச்சி, அதை பற்றிய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். குரு பெயர்ச்சி என்பது இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பதினைந்தாம் தேதி நடக்கவிருக்கிறது. முழுமையான சுபகிரகமான குரு மே மாதம் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி அடைந்து இவர் ரிஷப ராசி விட்டு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மே மாதம் வரை இவர் மிதுன ராசியில இருப்பார். இவர் கேந்திர குருவாக வருகிறார். மிதுனம் என்பது ஒரு காற்று ராசி. இந்த பெயர்ச்சி மூலம் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுஷ், கும்ப ராசிக்காரர்களுக்கு குருபலம் ஏற்படும். இந்த பெயர்ச்சிக்கு பின் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசார பெயர்ச்சியாகி மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு போகிறார். அதிசாரம்னா என்னன்னா ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்து நியாயமான பீரியடை தாண்டி வேகமாக செல்வது அதிசாரம். அதற்கு பிறகு இவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்திற்கே போகிறார். இந்த பெயர்ச்சி மூலம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்று பார்க்கலாம். பொதுவாக கோச்சாரத்தில் நடக்கும் கிரக பெயர்ச்சிகள் மூலம் கணிக்கப்படும் பலன்கள் ஓரளவுதான் தெளிவை கொடுக்கும். காரணம், தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலைகள், தசா காலங்கள், தசா புக்தி, அந்தரம், ஜனன ஜாதகத்திலே குருவின் நிலை, குருவுடன் சேர்ந்திருக்கும் மற்ற கிரகங்கள் யார் போன்ற பல நிலைகளை பொறுத்துதான் துல்லியமான பலன்களை கூற முடியும். பொதுவாகவே ஒரு அசுப கிரகத்தின் மீது குரு சென்று அமரும் பொழுது அந்த அசுப கிரகம் தன்னுடைய தன்மையை இழந்து நல்ல பலன்களையே கொடுக்கும். அது சுப பலனாக குரு அதை மாற்றிவிடும். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த விஷயங்களை மனதில் கொண்டு அதன் பிறகு உங்கள் ராசி பலன்களை தெரிந்து கொண்டால் உங்கள் மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும். இனி ஒவ்வொரு ராசியும் இந்த குரு பெயர்ச்சியால் என்ன விதமான பலன்களை அடையப் போகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்கியமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே எல்லா வருட கிரகங்களும் பெயர்ச்சி அடைவதால் கோச்சாரத்தில் சனியின் நிலை, ராகு கேதுவின் நிலை மற்றும் குருவின் நிலை மூன்றையும் மனதில் கொண்டு மட்டும்தான் நாம் சுய ஜாதகத்தை ஆராய வேண்டும். அதுதான் சரியான முறை. இதன் மூலம்தான் உங்களுக்கு துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். ஒரு குரு பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, ஒரு ராகு கேது பெயர்ச்சியை மட்டுமே வைத்துக்கொண்டோ, அல்லது ஒரு சனி பெயர்ச்சியை மட்டுமோ வைத்துக்கொண்டோ பலன்களை கூறுவது சரியாகாது. அந்த ஜாதகருக்கு இந்த நான்கு கிரகங்களும் கோச்சாரத்திலே எங்கு அமர்ந்திருக்கின்றது, யாரை பார்க்கிறது, யாரால் பார்க்கப்படுகிறது, யாருடன் சேர்ந்திருக்கின்றது போன்ற பல விஷயங்களை மனதிலே வைத்துக்கொண்டுதான் ஒருவருக்கு நம்மால் சரியான பலாபலன்களை கூற முடியும். இந்த குரு பெயர்ச்சி மூலமாக ரிஷபராசிக்காரர்களே, இந்த குரு உங்களுக்கு கேந்திர குருவாக மிதுனத்திற்கு வருகிறார். உங்களுக்கு சனி பகவான் பதினொன்றாம் பாவத்திற்கு வருகிறார். ராகு பத்தில் அமரப்போகிறார். சுக்கிரனின் ராசியை கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவானவர் தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வருகை தருகிறார். குருவின் ஸ்தான பலம் உங்களுக்கு மிக அமோகமாக இருக்கும். குரு பொதுவாகவே இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் பாவத்தில் வந்து அமர்ந்தாலே அது ஸ்தான பலம். இதன் மூலம் பொருளாதாரம், குடும்பம் எல்லாவற்றிலுமே சுபமான ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். நல்ல நடைமுறை உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிக்கு குரு பகவான் எட்டு மற்றும் பதினொன்றுக்கு அதிபதியாகிறார். எட்டுக்கு குரு அதிபதியாக இருப்பதால் இந்த பெயர்ச்சி மூலமாக நீங்கள் நிறைய அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். யாரெல்லாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு எதிர்பார்ப்பிற்கு ஏற்ற மாதிரியான வரனமையும். உங்கள் சுய ஜாதகத்திலே குரு நல்ல இடத்தில் இருந்து இந்த கோச்சார குரு மூலமாக கை நிறைய பணத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். எந்த நிமிஷமும் உங்கள் கையிலே பணம் தட்டுப்பாடு இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். இந்த குருவின் பார்வை பலம் உங்கள் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன், நோய் முதலியவற்றிலிருந்து விடுபடுவீர்கள். வருத்தங்கள் எல்லாமே மாறிவிடும். சங்கடங்கள் தீர்ந்துவிடும். உங்களை எந்த பிரச்சனையும் இல்லாமல் குரு வைத்திருப்பார். உங்கள் எட்டாம் இடத்தை இவர் பார்ப்பதால் தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சுமையை இவர் இறக்கி வைப்பார். உங்கள் பாரத்தை குறைப்பார். மலை போல் வருவதை பனி போல் மாற்றுவார். இணக்கமற்ற உறவுகளை எல்லாம் இணக்கமாகி கொடுப்பார். தீராத நோயை எல்லாம் தீர்க்கும் வழி செய்வார். அடுத்து குருவின் பார்வை உங்கள் கர்மஸ்தானத்தின் மீது படிவதால் தொழில் ஸ்தானமான இந்த ஸ்தானத்திற்கு குரு பார்வை மூலம் ராஜ பதவி கிடைக்கும். புது தொழில் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். புது பதவி மாற்றம், பணம், பொருள் வரவு போன்றவை உங்களுக்கு வந்து சேரும். குரு, சனி, ராகு மூன்றின் அமர்வும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக அமைந்திருப்பதால் இந்த வரப்போகின்ற ஓராண்டு காலம் உங்களை யாராலும் கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவு பணவரவும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி நாடி ஓடி வரும். கூடிய விரைவில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.